சீமானுக்கு சவால் விட்ட தமிழக வெற்றிக் கழக தொண்டர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் நிலையில் விஜயை காண நேற்று இரவு முதலே காத்திருந்தனர். அதில் ஒரு தொண்டர் வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார் என அடுத்த சிஎம் எங்க தலைவர் விஜய்தான் என்று அந்த தொண்டர் ஆவேசத்துடன் பேட்டியளித்துள்ளார்.
அடுத்த சிஎம் தளபதி விஜய் தான். அவருக்கு எவ்வளவு இடையூறு கொடுத்தாலும் அவர் 2026ல அவர் தான் நிப்பாரு, அவர் தான் ஜெயிக்க போறாரு. நீங்க எவ்வளவு அவரை இழிவுபடுத்துறீங்களோ படுத்திக்கோங்க, எவ்வளவு தடையூறு செய்றீங்களோ செஞ்சுக்கோங்க, அவர் தான் நிப்பாரு, அவர் தான் வரப்போறாரு. நீங்க பாவங்க, நீங்க இவ்வளவு நாள் ஆட்சி ஆண்டீங்களே, என்னத்தை கிழிச்சீங்க? ஒன்னும் கிழிக்கல. அவர் ஏதாவது எங்களுக்குன்னு ஒரு ஹெல்ப் பண்ண வந்திருக்காரு, அவருக்கு வழி விடுங்க. ஏன் விட மாட்டீங்க? பயமா இருக்கா? நீங்க செஞ்ச ஊழல்லாம் கண்டுபிடிச்சிருவாருன்னு பயமா இருக்கா? பயப்படாதீங்க, உங்களையும் பாரபட்சம் இல்லாம அவர் வச்சு பாப்பாரு. அதனால அவருக்கும் கொஞ்சம் இடையூறு இல்லாம வழி கொடுங்க. வர்ற வழியில மின்சாரத்தை எல்லாம் நீங்க வந்து தடை செய்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? ஒரு இடம் ஒதுக்குறீங்களா அவருக்கு? உங்களுக்குன்னா பெரிய மாநாடு வைக்கிறீங்கல்ல, அவருக்கு ஒரு வழி விடுறீங்களா? எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வந்து இதுலதான் வரணும்னு அவருக்கு கண்டிஷன் பண்றீங்களே, இதெல்லாம் நியாயமா? நீங்க ஆட்சியில இருக்கனால இவ்ளோ சொல்றீங்க, அவர் ஆட்சியில இருந்தா உங்களுக்கும் இடம் கொடுப்பாருங்க. அவரோட மனசை புரிஞ்சுக்கோங்க. நம்ம மக்களுக்காக வராரு, எல்லாரும் சேர்ந்து பாவங்க, நம்மள நம்பி வராரு, நம்ம மக்களை நம்பி வராரு. அவருக்கு நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு அவரை தலை நிமித்துங்க, தயவு செய்து தலை நிமித்துங்க. பாவங்க, நம்மள ஒருத்தவங்களை நம்பி மட்டும்தான் வராரு. அவருக்கு காசு வேணாம், பணம் வேணாம், எந்த ஒரு அவருக்கு நீங்க வரலாறே கொடுக்க வேணாங்க. நம்மளுக்கு அவர் உதவி செய்யறதுக்காக வராரு. அவருக்கு வழி கொடுத்து நம்ம எல்லாரும் அவரை தலை நிமிர செய்யணும். அவரை தலை குனிய விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. வணக்கங்க, அவ்வளவுதான். அவர் வசனம் 3 நிமிஷத்துல முடிக்கிறாருன்னா, அவருக்கு வந்து நீங்க ஆட்சி கொடுக்கறதுக்கு முன்னாடியே 3 நிமிஷத்துல முடிக்கிறாரு. ஆட்சியை கொடுத்து பாருங்க, அவர் உங்க வரலாறையே திருப்பி போட்டு இன்னும் நிறைய பேசுவாருங்க. அவர் சின்னதா பேசுறாரு, டைலாக்க பேசுறாருன்னு அவரை எடை போடாதீங்க. நாங்க புலி பதுங்கும், பாயிர நேரம் வரும், அப்ப பாருங்க அவர் பாய்வாரு. அன்னைக்கு எல்லாரும் அடங்கி உட்காருவீங்க. சீமான் சார் சொல்றாரு இல்ல, அவன் என்ன வந்து வசனம் பேசுறான்னு. சீமான் யாருங்க? இத்தனை நாள் ஆட்சியில அவருக்கே வர முடியல, இவரை பத்தி என்ன சொல்றாரு? இவரை பார்த்து பயப்படுறாரு இல்ல சீமான் எல்லாம். எப்படி பயப்படுறாரு? முன்னாடி வந்து பேச சொல்லுங்க, முன்னாடி இவரை மாதிரி வந்து எல்லாமே நடத்தி காட்ட சொல்லுங்க. இத்தனை கூட்டம் வருது இல்ல, அவருக்கு வர சொல்லுங்க பாப்பா கூட்டத்தை. அங்கங்க மூளை மூலையில கூட்டம் கூடுறாரு சீமான் சாரு. இந்த மாதிரி கூட்டத்தை அவரை கூட்ட சொல்லுங்க பாக்கலாம். சும்மா வாய் இருக்குன்னு பேசக்கூடாது. விஜய் தான் வருவாரு, எங்க அண்ணன் தான் வருவாரு. உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க, எவ்வளவு இடையூறு செய்றீங்களோ செஞ்சுக்கோங்க. அவரை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. நீங்க ஆனா மக்கள்கிட்ட வைக்கிற ஒரே ஒரு குறிக்க, தம்பிங்களா நீங்க எல்லாம் இன்னைக்கு படிச்சுட்டு பெயிண்டிங் வேலைக்கு போறீங்க. இந்த ஆட்சியில என்ன உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு உங்களுக்கு ஒரு தொழில் கொடுத்தாங்களா? எதுவுமே கிடையாது. அவ்வளவு படிச்சு முடிச்சுட்டு எல்லாருமே பெயிண்டிங் வேலைக்கு, கொத்தனார் வேலைக்கு போறாங்க இந்த இளைஞர்கள்லாம். நீங்க என்னத்தை செஞ்சு இந்த ஆட்சியில அவங்களுக்கு கொடுத்தீங்க? ஆனா எங்க அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்பாரு. இந்த இளைஞர்கள் அத்தனை பேர்த்தையும் அவர் கைவிட மாட்டாரு. அவர் தூக்கி தலை நிமித்துவாரு. அவரை இளைஞர்கள் அத்தனை பேரும், இந்த மக்கள் அத்தனை பேரும் அவரை தலை குனியாம நீங்க சிஎம் பதவியில உட்கார வைங்க. அவர் நிப்பாரு, நிப்பாரு, நிப்பாரு. நமக்காக எல்லாமே செய்வாரு. விஜய் அண்ணா, உங்களுக்காக இந்த மக்கள் அனைவரும் இருக்கோம். நீங்க எதுக்கும் கலங்காதீங்க. எவன் என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி கவலையே படாதீங்க. நீங்க வாங்க, நாங்க உட்கார வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.